இது வந்து ரப்பர் புஷ்ஷு, இது உள்ளே வச்சுக்கிட்டு அதுக்குன்னு ஒரு டூல் வச்சுருக்கோம். அதை வச்சு இன்னும் உள்ள புஷ்ஷு இறுக்கியாச்சு. அடுத்ததுக்கு இருக்கிறோம், புஷ்ஷு இறுக்கியாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நெக் ரிங் இருக்க போகிறோம். நெக் ரிங் பார்த்தீங்கன்னா ஆயில் சீல் டைப்பில் வர்ற நெக் ரிங் இது. அவ்வளோதான். இனிமேல் நம்ம பம்பை அசம்பிள் பண்ணுறது எப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பம்பு அசம்பிள் பண்ணுறோம். இப்போ இம்ப்ளரை மாட்டியாச்சு. இம்ப்ளர் ப்ளே கரெக்டாக இருக்குது. இம்ப்ளருக்கும் பவுலுக்கும் உள்ள கேப் வந்து 4 to 5 mm range இருக்கிற மாதிரி வச்சுருக்கோம். அடுத்து காற்று பின் போடுறோம். காற்று பின் போட்டுட்டு இம்ப்ளர் மாட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் யூஸ் பண்ணுறோம். ஸ்லீவ் வந்து எஸ்எஸ் ஸ்லீவ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எஸ்எஸ் ஸ்லீவும் மாட்டியாச்சு. இப்போ எஸ்எஸ் ஸ்லீவ் மாட்டி நல்லா ஃப்ரீயாக சுற்றுது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பவுல் மாட்டுறோம். பவுல் மாட்டிட்டு சீட்டிங்காக ஒரு சின்ன கட்டையை வச்சு தட்டிக்கிறோம். சீட்டிங் கரெக்டாக இருக்குது. இப்போ சுற்றி பார்த்தாச்சு, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ அடுத்து அதுக்கு வந்து நட்டு போடுறோம். நட்டு பார்த்திங்கன்னா எல்லா நட்டும் நாங்கள் போடுறதில்ல. ஆப்போசிட் ஆப்போசிட் ரெண்டு ரெண்டு 4 நட்டாக போட்டு பம்பை மாட்டி முடிச்சுட்டு ஃபைனலாக நாங்கள் எல்லா நட்டையும் போட்டுக்குவோம். நீங்கள் எல்லா நட்டும் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அது என்ன ப்ராப்ளம்னா, அந்த மேலே வந்து காற்று போடையில் சம்டைம்ஸ் நம்ம கையிலேருந்து ஸ்லிப் ஆகி உள்ளே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எல்லாத்தையும் கலெக்டுற மாதிரி வரும். அதுக்காக நாங்கள் வந்து 4 நட்டு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா நட்டும் போட்டு நாங்கள் ஃபினிஷ் பண்ணுவோம். அந்த 4 நட்டை வந்து ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணுறோம். இது வந்து 8 mm ஸ்ட்ரெட்டு, 13 mm ஸ்பானர், 13 mm ஸ்பானர் போட்டு டைட் வச்சுட்ருக்கோம்.
இப்போ எஸ்எஸ் போடுறது வந்து ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் கெட்டது. நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சீக்கிரம் வந்து இந்த மணல் வர்ற பகுதிகளில் வந்து சீக்கிரம் பவுல் தேயாது. ஆனால் மணல் வந்து சப்போஸ் மோட்ரு எதுவும் கம்ப்ளைண்ட்டுனா சுத்தமாக டெட் ஆகிற கண்டிஷன் வர பம்பு ஓடும், ஒன்று தான். அது போக இது பியூர் எஸ்எஸ்ஸும் கிடையாது, இது வந்து காஸ்டிங் எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு துரு ஏறும், ஆனால் தேய்மானம் இருக்காது. லைட்டாக ரஸ்ட்டு ஏறும். பாடி வந்து இப்போ எஸ்எஸ்ஸாக இருக்குது, திரும்ப தூக்கையில் ரஸ்ட்டு ஏறும். இப்போ அடுத்து மூணாவது ஸ்டேஜ் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த பம்பு மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 ஸ்டேஜு, 10 HP 10 stage. Impeller வந்து 12 mm கேப் உள்ள இம்ப்ளர் போட்டிருக்கோம். 10 mm கேப் உள்ளதும் போடலாம். இது 12 mm கேப், கொஞ்சம் டிஸ்சார்ஜ் அதிகம் இருக்கணுங்கிறதுக்காக 12 mm கேப் உள்ள இம்ப்ளர் போட்டிருக்கோம். சாஃப்ட்டு, காற்று பின் நட்டு இது எல்லாமே வந்து பழைய பம்பில் உள்ளதே பயன்படுத்திக்கிறோம், புதுசாக போடலை. ஏன்னா பழசு ஏற்கனவே இருந்தது வந்து டெக்ஸ்மோ ஒரிஜினல், அதனால் அதே போட்டுக்கிட்டு இருக்கோம். Bowl, impeller, sleeve, rubber bush, neck ring இது எல்லாமே புதுசு. சாஃப்ட்டு கீழே உள்ள ஐபி, மேலே உள்ள என்ஆர்வி இது மட்டும்தான் மோட்டரில் பழசு. இப்போ கடைசியான பவுல் மாட்ட போகிறோம். கடைசி இம்ப்ளரு, ஃபைனலாக இம்ப்ளரு கரெக்டாக வந்துருச்சு. 10 ஸ்டேஜு. 10வது ஸ்டேஜில் வந்து காற்று பின் போட்டுட்டு இம்ப்ளர் மாட்டுறோம். இப்போ அதுக்கு மேலே உள்ள ஸ்லீவ் யூஸ் பண்ணுறோம். ஸ்லீவ் போடுறோம். போட்டாச்சு. போட்டுட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்து டாப் வாசரும் அதுக்குள்ளே 8 mm போல்ட்டும் போட போகிறோம். 8 mm போல்ட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் த்ரெட் லாக்கர் யூஸ் பண்ணி டைட் வைக்கிறோம். சில பேர் த்ரெட் லாக்கர் யூஸ் பண்ண மாட்டாங்க, நாங்கள் த்ரெட் லாக்கர் போட்டு டைட் வைக்கிறோம். த்ரெட் லாக்கர் போடுறதுல என்ன ஒன்றுனா ஃப்யூச்சரில் எதுவும் சப்போஸ் கம்ப்ளைண்ட்னா சுத்தமாக வந்து போல்டு கலந்துட்டு வராது. அதனால் த்ரெட் லாக்கர் போட்டு யூஸ் பண்ணுறோம். 13 ஸ்பானர் போட்டு நல்லா டைட் வச்சாச்சு. எதுக்கு அந்த இம்ப்ளர் கேப்பு 5 mm வைக்கிறோம்னா ஸ்லீவ் வந்து நம்ம இந்த மேலே உள்ள நட்டு டைட் வைக்கல என்ன ஆகும்னா ஒரு mm மேக்ஸிமம் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் 5 mm வைக்கிறோம். இந்த இறங்குனதுனால கொஞ்சம் அந்த டைட்டு இருக்கும். புது நெக்ரிங்னால எல்லா நெக்ரிங்கில் ஓடுறனால இது இந்தளவுக்கு ஃப்ரீயாக இருந்தால் ஓகே தான். கை வச்சு சுற்ற முடியாது, அதில் உள்ள பிசுறு வந்து கையை கிழிச்சிரும். அதனால் திருப்புளி வச்சு யூஸ் பண்ணி சுற்றி பார்க்குறோம். ப்ளே எல்லாமே கரெக்டாக இருக்குது.
இப்போ டாப்பு பவுல் மாட்டிட்டு கம்ப்ளீட்
ஆயிடுச்சு. பெயிண்டிங் வேலை முடிஞ்சிச்சு. மோட்ரு நைட்டில் தான் இறங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி.